மனுஷங்க மிருகமாக வாழ்கிற இந்த சமூகத்தில் நீயும் நானும் போராடி தான் வாழ்ந்தாகணும். மிச்சத்தை இந்த காடும் மலையும் பார்த்துக்கும்.
இங்க நாம் வச்சுதான் சட்டம், புரியுதா?
நான் ஸ்டாப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, the six triple eight படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு இங்கிலீஷ் மூவியாக நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் எப்படிப்பட்ட ஒரு படம்னா, நீங்கள் இப்போ அமரன் படத்தை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு ஒரு வார் மூவி பிடிக்குன்னா இந்த படம் உங்களுக்கு தான். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் நடக்கிற மாதிரியான ஸ்டோரியை தான் காட்டுறாங்க. Second world war. Second world வாரில் அமெரிக்கா அப்போ தான் ஈடுபடுது. வேர்ல்டு வாரில் உள்ள நுழையிறாங்க. ஃப்ரான்ஸில் அவங்க வாருக்கு வந்து சோல்ஜர்ஸை ஃபுல்லாக அனுப்பிச்சிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ட்ரிபிள் எயிட்டுன்றது வந்து அவங்க பெட்டாலியன், அவங்க ஆர்மியில் இருக்க ஒரு பெட்டாலியன். இந்த பெட்டாலியன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீக்ரோ பெண்கள் மட்டுமே இருக்காங்க. அதாவது கருப்பின பெண்கள் மட்டும்தான் இந்த பெட்டாலியனில் இருக்காங்க. அவங்கள சுற்றி அந்த நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் அவங்க ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அதுதான் இந்த படத்தோட ஃபுல் கதையும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து வேர்ல்டு வாரில் நுழையிறாங்க. அவங்க வந்து ஃப்ரான்ஸுக்கு போயிட்டு அவங்க சோல்ஜரை ஃபுல்லாக அனுப்புகிறாங்க. ஹிட்லரை அட்டாக் பண்ணுறாங்க. அப்போ வந்து லட்சக்கணக்கான சோல்ஜரை அனுப்புகிறாங்க. ஆனால் இங்கேருந்து பேரண்ட்ஸ் வந்து அந்த சோல்ஜருங்களுக்கு போகிற லெட்டரும் சோல்ஜர்ஸு அவங்க பேரண்ட்ஸுக்கு எழுதுகிற லெட்டரும் போய் சேர மாட்டேங்குது. ஏன்னா அதுக்கான ஒரு டிவிஷன் அவங்கக்கிட்ட இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு அவ்வளோ லெட்டர்ஸ் வந்து ஃபுல்லாக தேங்கி கிடக்குது. இதனால் வந்து இங்கேயும் அவங்க கவலையில் இருக்காங்க, அங்கேயும் சரியாக போரில் ஈடுபடலை அப்படின்ற மாதிரி அமெரிக்க அதிபருக்கு ஒரு தகவல் வருது. அதனால் இதை சார்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டாலியன் குரூப்பை ரெடி பண்ணுறாங்க. அதுதான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ் ட்ரிபிள் எயிட்டுன்ற பெட்டாலியன். இதில் இருக்கிறவங்க ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீக்ரோ பெண்கள், கருப்பின பெண்கள். இவங்க வந்து அந்த வேர்ல்டு வாரில் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த கருப்பின பெண்கள் எப்படியெல்லாம் அடிமைப்படுத்தி வச்சுருப்பாங்க நம்ம நிறைய படத்தில் அமெரிக்காவில் அமெரிக்க படத்தில் பார்த்துருப்போம், ஹாலிவுட் படத்துலலாம். ஏன்னா அங்கே வந்து தெரியும் உங்களுக்கு, வெள்ளையர்கள் வந்து கருப்பின கருப்பினர்களை வந்து ரெண்டு பேரும் ஒத்து போகாது, நிறைய சண்டைகள் ஏற்படும். அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கருப்பின பெண்கள் ஒரு பெட்டாலியன் ஃபுல்லாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த வேலையுமே கொடுக்க மாட்டாங்க. அவங்கள சும்மா அந்த துடைக்கிற வேலை, கிச்சன் வேலை, அந்த மாதிரி வேலைனால தான் கொடுப்பாங்க. அதனால் வந்து அவங்க வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்கன்றதை அந்த படம் ஃபுல்லாகவே சொல்கிறாங்க. இந்த படத்தோட முக்கியமான லீட் ரோல் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேரி வாஷிங்டன் தான் பண்ணியிருக்காங்க. இவங்க நிறைய படத்தில் நம்ம பார்த்துருக்கோம். இவங்க ஒரு கருப்பின பெண் தான். இவங்க இவங்க வந்து மேஜர் ஆடம்ஸ்ன்ற ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு கீழே இருக்க சோல்ஜர்ஸுக்கு வந்து அவங்க ட்ரைனிங் கொடுக்கும்போது ரொம்ப வந்து ரொம்ப வெறியாக இருக்காங்க. அவங்க ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட இவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது. ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஆஃபீஸராக இருக்காங்க. நீ சி நீ பண்ணுற சின்ன சின்ன தப்பு கூட நம்மளை வந்து பெரிய அளவுக்கு நம்மளை வந்து வளர விட மாட்டாங்க இந்த வெள்ளையர்கள் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இவங்க கீழே இவனுக்கு கீ மேஜர் இவங்க இவங்களுக்கு கீழே இருக்க ஒரு ஆண் வெள்ளையன் வந்து ஒரு சோல்ஜர் இவங்களுக்கு ஒரு சல்யூட் கூட பண்ண மாட்டேன்றான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அடக்குமுறை இருக்குது இராணுவத்தில். ஆனால் இவங்க ஒரு ஒரு விஷயமும் தட்டி கேட்குறாங்க. தட்டி கேட்டு எங்களை வந்து போருக்கு அனுப்பு அனுப்பு அப்படின்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷர் கொடுத்த அப்புறம் தான் இவங்களை வந்து ஃப்ரான்ஸுக்கோசம் ஒரு ஒரு ஆப்ரேஷனுக்கு அனுப்புகிறாங்க. அந்த ஆப்ரேஷன் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த லெட்ரு தேங்கி போயிருக்குங்க லெட்ரு, இதை வந்து சோல்ஜர்கிட்டையும் சோல்ஜர் அனுப்புகிற லெட்டரை வந்து கரெக்டாக பிரித்து அந்த சோல்ஜர் யார், அது வந்து எனிமி கையில் மாட்டிடக்கூடாது. அந்த லெட்ரு மாறிச்சுன்னா அவங்க எங்கே இருக்குன்ற தகவல் வெளியே வந்துடும். அதனால் அந்த விஷயமும் வெளியே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸுக்கு போகிற லெட்டரும் கரெக்டாக சேஃபாக இவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். இதுதான் இவங்களோட வேலை. இவங்களுக்கு சரி, இவங்களுக்கு இந்த வேலை கொடுத்தாச்சு, இந்த வேலையை வந்து கொடுத்துட்டு இவங்களுக்கான எல்லா ஒத்துழைப்பும் கொடுத்தாங்கன்னா அதுதான் இல்லை. ஏதோ பேருக்கு வந்து அதிபர் சொல்லிட்டாரு இந்த மாதிரி வந்து இந்த பெண்களை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால வெள்ளை வெள்ளை அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க. ஆனால் எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் கொடுக்கல. ஆனால் இவங்க மேஜர் வந்து தனக்கு கீழே இருக்க பெட்டாலியனை அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து கம்யூனிகேட் பண்ணி இந்த விஷயத்தை பண்ணி முடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட லாஸ்ட்டில் தான் போடுறாங்க. இது வந்து ஒரு உண்மை சம்பவம் தான். லாஸ்ட்டில் தான் போடுறாங்க. மொ கிட்டத்தட்ட ஒரு கோடி எழுபது லட்சம் லெட்ரு தேங்கி போன லெட்டரை வந்து ஆறே மாதத்தில் இவங்க எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேர வேண்டிய இடத்துல கரெக்டாக எடுத்துகிட்டு போய் சேர்ந்துருக்காங்க. மொத்தத்தில் இந்த படம் என்ன சொல்லுதுன்னா, இன்றைக்கி இராணுவன்றது வேறு மாதிரி ஆயிடுச்சு. அந்த காலத்தில் அந்த நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் அந்த செகண்ட் வேர்ல்டு வாரில் ஒரு கருப்பின பெண்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க அப்படின்றது தான் இந்த படம் ஃபுல்லாக சொல்லுது. இந்த ஒரு வார் மூவி அப்படின்றா உடனே துப்பாக்கி கன்று டப்ப டப்படன்னு சொல்கிற அந்த விஷயம்லாம் இல்லவே இல்லை. அவங்க படுற கஷ்டம், அந்த பெண்கள் எப்படி முன்னேறி அந்த விஷயத்தை பண்ணாங்க அப்படின்ற அந்த ஃப்ரான்ஸில் போய் எப்படி பண்ணான்றதை ரொம்ப எமோஷ்னலாகவே சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு நாலு சீனில் வந்து கண் கலங்க வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்றது. இந்த படத்தில் முக்கியமாக இன்னொரு ஒருத்தர் கேரக்டர் என்னன்னா, நம்ம பிரேக்கிங் பேட் பண்ண ஹங்க் போலீஸ் ஆஃபீஸராக பண்ணியிருப்பார். அவர் வந்து அவர் தான் வந்து அந்த அதிகார அதிகாரியான வெள்ளையனோட அதிக வெள்ளை அதிகாரியான நடிச்சிருக்காரு. அவர் இவங்களை பண்ணுற அட்டூழியம், இவங்களெல்லாம் வந்து அடக்கி வச்சுக்கிறது, அதெல்லாம் சும்மா சூப்பராகவே பண்ணியிருக்காரு அவரும். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு ஒரு வார் மூவி பார்க்கணும், அது உண்மை சம்பவம் நடந்த விஷயம்லாம் உங்களுக்கு பார்க்கணுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள். இது நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்குது. பார்த்து என்ஜாய்.